Forget me not. முன்பொரு காலத்துல ஈவான்ற ஒரு ஃபேரி குயின் கார்டன் ஆஃப் ஈடியாவை ஆட்சி செஞ்சாங்க. அவங்களுக்கு ஒரு மகளும் இருந்தா. அவ பேரு நாசிசா. நாசிசா பார்க்க ரொம்ப அழகா இருப்பா. பச்சை நிற கண்கள், சிகப்பு முடி. அவ தன்னோட அற்புதமான அழக நினைச்சு எப்பவுமே பெருமைப்படுவா. நாசிசா அப்புறம் மத்த ஃபேரிக்களும் அவங்களோட அதிகப்படியான நேரத்தை தோட்டத்திலேயே செலவு செய்வாங்க. அந்த அற்புதமான அழகான தோட்டத்துக்கு நடுவுல ஒரு ஏரி இருந்துச்சு. அல்லி மலர்களும் தாமரை மலர்களும் அதோட இலைகளும் அந்த ஏரிய போர்வை போல போத்திருந்தது. நிறைய ஃபேரிஸ் அந்த இலைகள் மேல உட்கார்ந்து அவங்க பிரதிபிம்பத்தை பார்த்து அப்படியே ரசிப்பாங்க.
தங்க மீன்கள் தங்க மீன்கள் ஏரியில் வாழும் தங்க மீன்களே, எங்களில் யார் அழகு என்று வந்து சொல்லிவிட்டு போங்களேன்.
ஒவ்வொரு தங்க மீனா தண்ணிய விட்டு வெளியே வந்து இந்த ஃபேரிக்களை பார்த்து அந்த தங்க மீன்கள் அழகா பாடும்.
நீல வானின் கீழ் உள்ள அழகான ஃபேரிகளே, சிவந்த கூந்தலும் பச்சை கண்களும் உள்ள நார்சிசா தான் உங்களில் அழகு.
காடு முழுக்க நர்சிசாவை புகழ்ந்து பாடுறத அவ கேட்கும் போது ரொம்ப சந்தோஷப்படுவா. அவ ஒவ்வொரு நாளும் அந்த இடத்துல உட்கார்ந்து தன்னோட முடிய கோதி விடுவா. மத்த ஃபேரிக்கள், உருவங்கள், அப்புறம் காட்டை சேர்ந்த மிருகங்களும் பறவைகளும் அவளோட அழகை கண்டு அப்படியே மெய் மறந்துருவாங்க. இதனால சில நாட்கள்லயே அவளுக்குள்ள ஒரு விதமான தலகணமும் கர்வமும் ஏற்பட்டுச்சு. எப்பவும் போல நர்சிசா அவளோட தோழிகளோட ஏரிக்கரை ஓரமா போனா. அப்ப ராணி ஈவா அரண்மனை தோட்டத்துல உக்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க ஃபர்கெட் மீ நாட்டு பூக்களை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பூக்கள் ரொம்ப அழகா இருந்துச்சு. அதோட நீல நிற இதழ்கள் கவர்ற மாதிரி இருந்தது. ராணி வெக்கத்தோட சொன்னாங்க.
ஓ, ஃபேரி உலகத்தை உருவாக்கிய தாயே, இந்த நீல நிற அழகான பூக்களைப் போல அழகான நீல நிற கண்களை உடைய எனக்கு பெண் குழந்தை வேண்டும்.
சில வினாடிகள்ல ஒரு சின்னஞ்சிறிய பட்டாம்பூச்சி ராணியோட அறைக்குள்ள வந்தது. அப்புறம் கண்ணிமைக்கிற நேரத்துல ஒரு அழகான நீல நிற கண்கள் கொண்ட குழந்தை அழகான தலைமுடியோட படுக்கையில தோன்றுச்சு.
என் கண்களை நம்ப முடியவில்லை. ஃபேரி உலகத்தின் தாயின் ஆசையை நிறைவேற்றி விட்டார்கள். உன்னை பார்க்க எனக்கு ஆயிரம் கண்கள் வேண்டும். எல்லாரையும் கொள்ளையடிக்கும் நீல நிற கண்கள். Forget me not என்கிற பெயரை உனக்கு வைக்கப் போகிறேன். நீல நிற பூக்களின் இதழ்களின் பெயர்களைப் போல.
அப்படிதான் அவளுக்கு அந்த பேர் வந்துச்சு. கொஞ்ச நாள்லயே அந்த குழந்தை ஒரு அழகான பெண்ணா வளர்ந்தா. அவளோட அக்கா மாதிரி இல்லாம அவ எப்பவும் தான் அம்மா கூட தன்னோட அன்பை பகிர்ந்து வாழ்ந்து வந்தா. அம்மாவை மட்டும் இல்ல, அவ தான் அக்காவையும் நேசிச்சா. ஆனா உண்மை என்னன்னா, தங்கச்சி அக்காவை நேசிச்ச அளவுக்கு நர்சிசா தங்கைய நேசிக்கல. ஃபர்கெட் மீ நாட்டை எப்பவுமே நர்சிசா மாளிகையை விட்டு வெளியே வராம பாத்துக்கிட்டா. ஏன்னா அப்பதான் தங்கையோட அழகை இந்த உலகம் பார்க்காம இருக்கும்னு.
பேலசெட்டினியாவை விட்டு என்னைக்கும் வெளியே வந்துராத.
ராஜ்யத்துக்கு வெளியே நிறைய தீய சக்திகள் சுத்திக்கிட்டு இருக்கு.
ஃபர்கெட் மீ நாட் எப்பயுமே அடுத்தவங்க சொல்றத தட்ட மாட்டா. அதோட அவ அக்கா சொன்னதுக்கு மாறா அவ செஞ்சதே இல்ல. நார்சிசா பொய் சொன்னதை கேட்டும் ராணி அமைதியா இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அக்காவை போலவே தங்கைக்கும் தன்னோட அழகுனால கர்வமும் தலைகணமும் வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க. ஒரு நாள் ஃபர்கெட் மீ நாட் தோட்டத்துல விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அவளை சுத்தி நிறைய அழகான பட்டாம்பூச்சிகள் பறந்ததை பார்த்துக்கிட்டே இருந்தா.
ஆ, இந்த பட்டாம்பூச்சிகள், இந்த மாதிரி அழகிய பட்டாம்பூச்சிகளை என் வாழ்வில் நான் பார்த்ததே இல்ல.
அந்த சின்னஞ்சிறு பட்டாம்பூச்சி வானத்தை போல நீல நிறத்துல இருந்தது. அதுக்கு நடுவுல அழகான தங்க புள்ளிகள் இருந்தது. அந்த பட்டாம்பூச்சிக்கு பக்கத்துல போய் அதை பார்க்கணும்னு அவ ஆசைப்பட்டா. ஃபர்கெட் மீ நாட் அந்த பட்டாம்பூச்சியை பின்தொடர்ந்து போனா. அதோட அழகுல மெய் மறந்ததுனால தான் என்ன செய்யறோம்னு தெரியாம அந்த பட்டர்ஃப்ளை எடினியா ராஜ்யத்தை விட்டு வெளியே போனதுனால அவளும் அதை பின்தொடர்ந்துகிட்டே காட்டுக்குள்ள போயிட்டா. அவ அந்த ஏரிய அடையிற வரைக்கும் அந்த பட்டாம்பூச்சியை பின்தொடர்ந்து போனா.
நீ எங்க போயிட்டு இருக்க? இதோ உடனே பிடிச்சிட்டேன். எங்க போன?
அப்படியே அவ சுத்தி பார்க்கும்போது தங்க மீன்கள் ஏரிய விட்டு வெளியே எட்டி பார்த்துச்சுங்க. அப்படியே அதுங்க அவளை சுத்திக்கிச்சிங்க. அது மட்டும் இல்லாம எல்லாம் ஒன்னா பாடிச்சிங்க. காட்டில் வாழும் விலங்குகளே, நாங்க சொல்றத கேளுங்க. உயர்ந்து வளர்ந்த மரங்களே, நீங்களும் கேளுங்க. நீல நிற கண்களுடைய ஃபர்கெட் மீ நாட் தான் இந்த ராஜ்யத்தின் அழகான ஃபேரி. சில நொடிகள்லயே காட்டுல உள்ள எல்லா ஃபேரிக்களும் அவ அழக பார்க்க வந்துட்டாங்க. அவளை சுத்தி இவ்ளோ பேர் இருக்கிறத பார்த்த உடனே ஒன்னும் தெரியாம தகச்சு போனா. அவளை நினைச்சு அவ அம்மா ரொம்ப கவலைப்படுவாங்கன்னு அப்பதான் அவ உணர்ந்தா. உடனே ஏரிய விட்டு அவ ஓடுனா.
அம்மா
அம்மா கவலைப்படுவாங்கன்ற எண்ணத்தோட அவ வேகமா காட்டுக்குள்ள போனா. எதிர்பாராத விதமா பள்ளத்துல விழுந்தா. அவ முடிவே இல்லாத ஒரு சுரங்கத்துக்குள்ள விழுந்துட்டா. அவ சுயநினைவை இழக்கிற வரைக்கும் யாராவது என்னை காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டே இருந்தா. அவ கண்ணை திறந்து பார்த்தப்ப அவ ஒரு தோட்டத்துல இருக்கிறத நினைச்சு ஆச்சரியப்பட்டா. அவளை சுத்தி மரங்களும் பூக்களும் இருந்துச்சு. ஆனா எல்லாமே வித்தியாசமான உயரத்திலையும் அகலத்திலையும் இருந்தது.
நான் நான் இப்ப எங்க இருக்கேன்? இந்த இடம் பாக்குறதுக்கு ரொம்ப வினோதமா இருக்கு.
முன்ன பின்ன தெரியாத காட்டுக்குள்ள ஃபர்கட் மீ நடந்து போனா. அப்போ ஒரு அற்புதமான கண்ணாடியால உருவாக்கப்பட்ட அரண்மனையை நெருங்குனா. அப்போ ஒரு சூனியக்காரி அவளை நெருங்கி வர்றத பார்த்தா.
எக்ஸ்கியூஸ் மீ மேம், என் பேரு ஃபர்கெட் மீ நாட். நான் ஒரு பள்ளத்துல விழுந்து இங்க வந்து சேர்ந்துட்டேன். நான் என்னோட வீட்டுக்கு போகணும். உங்களால எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? ஹெல்ப் பண்ணணுமா? ம், முடியாது. நான் ஏன் உனக்கு ஹெல்ப் பண்ணணும் சொல்லு? உன்னால எனக்கு எந்த பயனுமே கிடையாது. ஓ, நான் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருப்பேன். எனக்கு துணிகள் தைக்க தெரியும், சமைக்க தெரியும், சுத்தம் படுத்த தெரியும், இன்னும் நிறைய பண்ணுவேன். நீங்க என்னோட வீட்ல என்ன சேர்ப்பீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணுவேன்.
இந்த மாதிரி அவ சொன்னதை கேட்ட உடனே அந்த தீய சூனியக்காரி ரொம்ப ஆச்சரியப்பட்டா.
அப்படின்னா சரி, கொஞ்ச நாளைக்கு நீ என் வீட்ல வந்து வேலை செஞ்சுட்டு இரு. எல்லா பணிவிடையும் செய்யணும். என்னைக்கு எனக்கு உன்னோட சேவை போதும்னு தோணுதோ அன்னைக்கு உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். ஓகே, இதுவும் எனக்கு சரிதான். ஆனா எனக்கு ஒரே ஒரு நிபந்தனை இருக்கு. நீ என்கிட்ட இருக்கிற வரைக்கும் பகல்ல நீ ஒரு வவ்வாலா மாறி இருக்கணும். ஏன்னா எந்த அழகான உயிரினமும் என் பையன் பக்கத்துல இருக்க கூடாது. ஏன்னா அவன் யார் மேலேயாவது அன்பு கொண்டு என்னை விட்டுட்டு போயிடுவானோன்னு பயமா இருக்கு. அவன் தூங்குனதுக்கு பிறகு நீ உன்னோட உண்மையான உருவத்துல இருக்கலாம்.
ஒரு சின்ன தயக்கத்தோட அவ அந்த சூனியக்காரி சொன்ன எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டா. அவ தலைய ஆட்டின உடனே தாமதிக்காம சூனியக்காரி ஒரு மந்திரத்தை சொன்னா. உடனே நம்ம ஃபர்கெட் மீ நாட் ஒரு வவ்வாலா மாறினா.
இப்ப போய் படுக்கைய ரெடி பண்ணு. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னோட பையன் ஓய்வெடுக்க வருவான்.
ஃபர்கெட் மீ நாட் உடனே தலையாட்டினா. அப்படியே அவ மாளிகைக்குள்ள பறந்து போகும்போது ஒரு அழகான இளவரசர் உட்கார்ந்து சாப்பிடுறத பார்த்தா. இது வரைக்கும் இப்படி ஒருத்தரை பார்த்ததில்ல. அதாவது யாருமே இல்லாம தனியா சாப்பிடுறத. ஃபர்கெட் மீ நாட்டு பறக்காம அப்படியே நின்னு இளவரசரை பார்த்தா.
இதுதான் என்னோட பையன் பிரின்ஸ் ஃபேலிக்ஸ்.
ஆ, அவர் எங்க இருந்து வந்திருக்காரு?
நான் ஒரு சூனியக்காரின்னு மறந்துட்டியா? இப்ப போ, படுக்கைகள் தானா ரெடியாகும்னு நினைச்சிட்டியா?
ஆ, சரி சரி.
அவ அப்படியே படுக்கை அறைய நோக்கி போகும்போது இளவரசர் அவங்க அம்மா கிட்ட சோகமா பேசுனத அவ கேட்டா. அம்மா, நாளைக்காவது நான் வெளியே போயிட்டு வரட்டுமா? இந்த உலகத்தை சுத்தி பார்க்க எனக்கு ஆசையா இருக்கு.
முடியாது ஃபீலிக்ஸ், நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். உன்னை இழக்க நான் தயாரா இல்ல. எனக்கு ஒரே பயம்தான், நீ வெளியே போனேனா என்னை விட்டுட்டு போயிடுவ.
அடுத்த சில நாட்களுக்கு அந்த சூனியக்காரிக்கு அவ சேவை செஞ்சா. அப்புறம் மற்ற வவ்வாலோட ஓய்வெடுத்தா. ஓய்வுல இருக்கும்போது அப்ப தனிமையில இருந்த இளவரசரை பத்தி யோசிச்சா. அவனை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டா. இளவரசரை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணா. அப்பதான் அவ பக்கத்துல இருந்த ஒரு வவ்வால் அவகிட்ட சொல்லுச்சு, ஹலோ, எப்படி இருக்க? என் பேரு தான் ஃபேங். நீ என்ன நினைக்கிறன்றதை என்னால நல்லா உணர முடியுது. உனக்கு விருப்பம் இருந்தா அவன் இருக்கிற ரூமுக்குள்ள உன்னை அழகா அப்படியே கூட்டிட்டு போக முடியும்.
ஓ, அப்படி செஞ்சா உண்மையாவே அது நல்லா இருக்கும். என்னோட ஆசையெல்லாம் நான் உருவாக்குன மாலையை அவர்கிட்ட கொடுக்கணுன்றதுதான்.
அப்போ சரி, நீ நைட் என்னை வந்து சந்தி, நான் அவன்கிட்ட உன்னை கூட்டிட்டு போறேன். அதே மாதிரி அன்னைக்கு ராத்திரி ஃபேகனை தோட்டத்துல சந்திச்சா. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே இளவரசர் ரூமுக்கு போனாங்க. அங்க இளவரசர் தூங்கிக்கிட்டு இருந்தாரு. அப்ப அவ உருவாக்குன மாலைய அவர் பக்கத்துல வச்சா. அப்புறம் அன்போட அவரை பார்த்தா. அப்புறம் அமைதியா சத்தம் இல்லாம அந்த இடத்த விட்டு வெளியே வந்தா. ஓ, நீ அவரை நேசிக்க ஆரம்பிச்சிட்ட, சரிதானே?
ஏய், கொஞ்சம் வாய மூடு.
அடுத்த நாள் காலையில ஒரு வித்தியாசமான நினைவுகள் அவனுக்குள்ள தோணுச்சு. அது ஒரு அழகான கனவுன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான்.
ஓ, இது வரைக்கும் இப்படி நடந்தது இல்லையே. ஆ, அப்ப நான் கண்டது கனவு இல்லையா? அப்ப நிஜமாவே இங்க வந்தது ஏஞ்சல் தானா? அப்ப இந்த மாலையை கொடுத்த அந்த நீல நிற ஏஞ்சலை எப்படியாவது நான் உடனே போய் கண்டுபிடிச்சாகணும். நீல நிற ஏஞ்சலை கண்டுபிடிச்சாகணும்ன்ற உறுதியோட கண்ணாடி மாளிகையை விட்டு இளவரசர் ஃபெலிக்ஸ் முதல் முறையா காட்டுக்குள்ள அவரு பயணம் பண்ண ஆரம்பிச்சாரு. அவ கண்டிப்பா என் அம்மாவோட அரண்மனைக்கு பக்கத்துல இருக்க மாட்டா. அதனால அரண்மனையை விட்டு ரொம்ப தூரம் போய் தேடினாதான் அவ கிடைப்பா. ஃபெலிக்ஸ் அப்படியே காட்டுக்குள்ள போய்கிட்டு இருந்தான். அவன் கனவுல வந்த நீல நிற தேவதையை கண்டுபிடிக்க பாலங்களை தாண்டி போனான். கடைசியா ஒரு ஏரிக்கரை பக்கத்துல வந்து நின்னான். அழகா பூத்து குலுங்குற ஃபர்கட் மீ நாட்டு பூக்களை பார்த்தான். இது அவனுக்கு அந்த நீல நிற கண்களை ஞாபகப்படுத்துச்சு. அப்போ அங்க நர்சஸா அல்லி இலைகள் மேல உக்காந்துகிட்டு இருந்து சோகத்தோடையும் ஆத்திரத்தோடையும் கேட்டா.
ஃபேரி கல்லிய அழகான ஃபேரி யாரு?
நார்சிசா ரொம்ப அழகா இருந்தாலும் ஆனா உன்னுடைய தங்கை ஃபர்கெட் மீ நாட் தான் இருக்கிறதுலயே ரொம்ப அழகானவள்.
அப்படியா? இப்போ ஃபர்கெட் மீ நாட் எங்க இருக்கா?
அவ உனக்கு ரொம்ப பக்கத்துல தான் இருக்கா. Welcome forget me not, அழகின் அழகானவள்.
அந்த நேரத்துல இளவரசர் ஃபெலிக்ஸ் ஒரு அழகான நீல நிற கண்கள் கொண்ட வவ்வால் நர்சசியாவை சுத்தி வர்றத பார்த்தாரு. கண்ணாடி மாளிகையை விட்டு இளவரசர் வந்த உடனே ஃபர்கெட் மீ நாட்டோ பின் தொடர்ந்து வந்திருக்கா.
ஆ அக்கா, நான் தான் உங்க தங்கச்சி. நான் வவ்வால ஒரு மாதிரி வந்திருக்கேன். தயவு செஞ்சு என் சாபத்தை போக்குங்க.
தங்கச்சியோட இந்த உருவத்தை பார்த்த உடனே நார்சிசா பெருமூச்சு விட்டா. மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டா. ஏன்னா அவதான் இந்த உலகத்திலேயே அழகானவளா இருக்கணும்னு ஆசைப்பட்டா.
நான் ஏன் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்? இங்க இருந்து போயிடு.
ஓ அக்கா, எனக்கு உதவி பண்ணுங்க.
அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவ தாமரை பூ மேல நின்னுகிட்டு இருந்தா. அவ நில தடுமாறி தண்ணிக்குள்ள விழுந்துட்டா. ஹேய், உனக்கு ஒன்னும் ஆகலையே? இளவரசர் தொட்ட உடனே ஃபர்கெட் மீ நாட் மேல இருந்த சாபம் போயிடுச்சு. அவ தன்னோட சுயரூபத்துக்கு வந்துட்டா. அதாவது இளவரசர் யார கனவுல கண்டாரோ அந்த பொண்ணா மாறினா. ஃபெலிக்ஸ் கிட்ட நடந்த எல்லாத்தையும் ஃபர்கெட் மீ நாட்டு விளக்கி சொன்னா. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மா இது வரைக்கும் என்னெல்லாம் பண்ணாங்கன்றத கேள்விப்பட்ட உடனே அவன் அதிர்ந்து போயிட்டான். அவங்க எதுக்காக இப்படி பண்ணணும்? என்னால இதை நம்பவே முடியல. இதுக்காக அவங்கள நான் என்னைக்கும் மன்னிக்கவே மாட்டேன்.
என்னால உங்களை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அவங்கள நீங்க மன்னிக்கிறதன் மூலமா மட்டும்தான் உங்களால வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியும். இங்க பாருங்க அக்கா, உங்க இதயத்துல ஏதோ ஒரு மூலையில எனக்கான அன்பு இருக்குன்னு தெரியும். ஏன்னா நீங்க எவ்ளோ அழகான அன்பான சகோதரின்னு எனக்கு தெரியும்.
ஓ, என்ன மன்னிச்சிடு ஃபர்கிவ் மீ நாட். நான் என்ன பத்தியே நினைச்சு சுயநலமா இருந்ததால தான் உன்னை பத்தி நினைக்கவே இல்ல.
அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத சகோதரிகளா வாழ்ந்து வந்தாங்க. அவங்க அம்மா நடந்துகிட்ட விதத்தை பத்தி ஃபீலிக்ஸ் சொன்னான். உடனே அவங்க அம்மா அவமானத்தால தலை குனிஞ்சு அவங்க செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்புலாம் தேவையில்லம்மா, உங்க மேல இருக்கிற என்னோட அன்பு என்னைக்கும் குறையாது.
இளவரசர் ஃபீலிக்ஸும் ஃபர்கெட் மீ நாட்டும் அவங்களுக்குள்ள உள்ள அன்பை தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துச்சு. அப்புறம் நம்மளோட நர்சஸா ரொம்ப அன்பாவும் யதார்த்தமாவும் வாழ ஆரம்பிச்சா. இத பார்த்த உடனே ராணி ஈவாக்கு அவங்க குழந்தைங்களை நினைச்சு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஹேய், அது என்னன்னா இதுக்கப்புறம் எப்படி நடந்துக்கணும்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? என்னைக்கும் தலகணத்தோட நீங்க வாழக்கூடாது. அன்பாவும் யதார்த்தமாவும் நடந்துக்கிறது தான் என்னைக்கும் நல்லது. உண்மையை மட்டும் பேசுங்க, பொய்யை என்னைக்கும் பேசாதீங்க.